ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உங்களுடைய வாழ்விலும் தேவையான காரியத்தில் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்து சகலத்திலையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒவ்வொரு மாதமும் ஆண்டவர் புதிதான வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மளை வழி நடத்துகிறார். அதன்படி நடக்கும் பொழுது நிச்சயமாய் அதுல ஒரு நன்மையும் குறைபடாது. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அது ஒன்றிலும் நம்மை என்ன செய்யாது, நம்மை விட்டு விலகி போகாது. ஒருவேளை தூரமா இருக்கலாமே தவிர, கொஞ்சம் தள்ளி இருக்கலாமே தவிர, காலதாமதம் ஆகலாமே தவிர, ஆனா என்றைக்கும் நமக்கு என்ன செய்யாது, தடை ஆகாது. அதே நேரத்தில் மிக முக்கியமா நம்ம அறிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, அது பேர் காலதாமதமும் இல்லை, ஏற்ற வேலை அந்த நாளிலே ஆண்டவர் நிச்சயமா செய்வார். அப்ப நாம சில காரியங்களை நாம் செய்ய வேண்டியதும் இருக்கு. அதனாலதான் இந்த மாதத்துல ஆண்டவர் சொன்னாரு, இது உடன்படிக்கையின் வருடம். உடன்படிக்கை என்று சொன்னால், தேவன் ஒரு காரியத்தை நான் உங்களுக்காக நான் செய்ய போகிறேன்னு சொன்னால், அதற்கு நாம் அதை பெற்றுக் கொள்வதற்கு தகுதி உள்ளவர்களாய் சில காரியங்களை நாம் தேவன் எதிர்பார்க்கிற நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். அதுதான் இந்த வருஷத்துல ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம கற்றுக் கொடுத்துட்டு வருகிறார். அதே அடிப்படையில இந்த மாதத்துல ஆண்டவர் கொடுக்கும் பொழுது, சிறையிருப்பில் இருப்பவர்களோடு உடன்படிக்கை, சிறையிருப்பில் இருப்பவர்களோடு உடன்படிக்கை, மூன்று விதமான சிறையிருப்பை குறித்து ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் இந்த நாட்களை கற்றுக் கொடுக்க போகிறார். என்னென்ன சிறையிருப்பு, அந்த சிறையிருப்புல இருந்து தேவன் எப்படி விடுதலை கொடுக்க போறார், இது எல்லாத்தையும் வர்ற நாட்கள்ல நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இப்ப இந்த மாதத்துடைய வாக்கு தத்தம் என்ன சொன்னா, சிறையிருப்பில் இருப்பவர்களோடு உடன்படிக்கை, சிறையிருப்பை மாற்றும் தேவன். எடுத்து அவங்க வாசிங்க, யாத்திராகமும் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யாத்திராகமும் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை
எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன்.
நினைத்தேன். எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். இப்ப நன்றாய் கவனிக்கணும், ஆண்டவர் ஏற்கனவே இந்த உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். எப்பொழுது இந்த உடன்படிக்கை தேவைப்படுகிறது நல்லா புரிஞ்சுக்கொள்ளலாம். ஆண்டவர் எல்லா காரியத்திலும் நம்மோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். இந்த சிறையிருப்பின் உடன்படிக்கையை நினைத்தேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் நினைக்கணும் என்று சொன்னால், இந்த உடன்படிக்கை வந்து எல்லா நேரத்தும் தேவைப்படாது. சிறையிருப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தேவைப்படும். எல்லா மனுஷருக்கும் அது தேவைப்படாது. சிறையிருப்புல இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த உடன்படிக்கை தேவைப்படும். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணே.
விடுதலையோடு இருக்கிறவங்களுக்கு இந்த உடன்படிக்கை அவசியமாக இருக்காது.
ஆனா சிறையிருப்பில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுது. இது அப்பப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில உள்ளவங்களுக்கு தான் தேவைப்படுது. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் உடன் என் உடன்படிக்கையை நினைத்தேன். அப்போ சிறையிருப்பின் உடன்படிக்கைங்கும் போது சிறையிருப்பில் இருப்பவர்கள், அது என்னென்ன சிறையிருப்பு என்று சொல்லி, என்னென்ன சிறையிருப்பு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் மாற்ற போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறத மூன்று விதமான சிறையிருப்பை குறித்து ஆண்டவர் நம்மோட பேசுகிறார். அதுல கர்த்தருக்கு சித்தமானால் இந்த நாட்கள் முதலாவது ஒரு சிறையிருப்பை குறித்து நாம பார்க்கலாம். எடுத்து அவங்க வாசிங்க, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்றாம் வசனத்தையும் மூன்றாவது வசனத்தையும் வாசிங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்றாம் வசனம் மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோமா. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இதுவரைக்கும் மகிழ்ச்சியே இல்லாத ஒரு நாள். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இதுவரை மகிழ்ச்சியே இல்லாமல் சிறைப்பட்டு இருக்கிற ஒரு தனி இல்லாத ஒரு சிறையிருப்பு. இன்னைக்கு நிறைய நாங்க சந்தோஷப்பட்டே பல நாட்கள் ஆயிடுச்சு. என் வாழ்க்கையில சந்தோஷம்னாலே என்னன்னே தெரியல, சமாதானம்னாலே என்னன்னே தெரியல, நிம்மதிங்கிறதே இல்லை என்று சொல்லி அதுக்கு தூரமா இருந்தவர்கள். அதனால தான் இந்த வார்த்தை சொல்ல மூணாவது சொன்ன, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் என்ன செய்கிறோம், மகிழ்ந்துட்டோம். இதுக்கு முன்பது வர அந்த மகிழ்ச்சி என் வாழ்க்கையில இல்ல, ஒரு நிறைவான மகிழ்ச்சி இல்ல. ஒருவேளை உலகப்புறமான ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்கலாம், அது முழுமையான ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் சொல்லுற ஒரு வார்த்தை அதுதான். அந்த ஒன்னாம் வசனத்தை பாருங்க, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர் போல் இருந்தோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தத்தின் அடிப்படையில இருக்கிற ஒரு சிறையிருப்பு என்றால், நம்மளே தீர்மானிச்சிருப்போம், இனி இதுல ஒண்ணும் நடக்காது, இது இனிமே எனக்கு கிடைக்காது என்று நாம் எண்ணி இருந்த சிறையிருப்பில் இருந்து விடுதலை கிடைக்கும், பதில் கிடைக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அதாவது ஒவ்வொரு நாளும் இன்னைக்காவது ஆண்டவர் இதுல தந்துட மாட்டாரா, இப்பமாவது இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் ஒரு அற்புதத்தை என் வாழ்க்கையில செய்ய மாட்டாரா, இன்றைக்கு என் வாழ்க்கையில மாறிடும்னு சொல்லி நீ விசுவாசித்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து நொந்து போய் இனி மாறாது என்று சொல்லி நீ முடிவு பண்ணப்பட்ட சிறையிருப்பு இருந்தால் விடுதலை கொடுக்க போற. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இப்ப அந்த இடத்துல அவங்க சொல்லும் பொழுது இந்த வார்த்தை பத்திரியா இஸ்ரவேல் ஜனங்க சொல்ற வார்த்தை, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திரும்ப சொப்பன காண்கிற போல இருந்தேன்னா இது கனவுலதான் நடக்கும். நம்மளுக்கு விடுதலைன்னா கனவுல வேணா கண்டுக்கிடலாம், ஏசப்பா எனக்கு விடுதலை கொடுத்திருப்பாரு, இப்படி கொடுப்பாரு, இப்படி கொடுப்பாரு, அப்படி ஒரு மனநிலையில போன ஒரு சூழ்நிலை, பிரச்சனையை சந்தித்து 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 மரத்து போன ஒரு இருதயம்.
அதிகம் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்களேன். இப்ப அதிகம் அந்த மம்பட்டி பிடிச்சவங்க கைகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா காய்த்து போயிருக்கும், அப்படித்தானே? பாத்தீங்களா? ரொம்ப ஹார்ட் ஆயிரும், பாத்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
அதே போலதான் இன்னைக்கு பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து எதிர்பார்த்து விடுதலை எதிர்பார்த்து எதிர்பார்த்து விடுதலையே இல்லாத சுச்சுவேஷன்ல மறத்து போய் இனி அவ்வளவுதான், இனி அதாவது நாம ஃபுல் ஸ்டாப் வச்சுட்ட ஒரு பிரச்சனை, இனிமே என் வாழ்க்கையில இது நடக்குமா, நானும் எத்தனை நாளா எதிர்பார்த்தேன், இனி வாழ்க்கையில நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இனி வாய்ப்பே இல்லை, இது என் வாழ்க்கையில் நடக்காது என்று சொல்லி நான் நூறு சதவீதம் நம்பி இனி நடக்காது என்று சொல்லி நம்பி இருந்த பிரச்சனையிலிருந்து, நம்பி இருந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். நிறைய பேர் சொல்லலாம், உலகத்துல எடுத்துக்கொண்டா இன்னைக்கு குடி பழக்கத்துல இருக்கிற கணவர் நிமித்தம் சொல்லுவாங்க, எத்தனை வருஷமா குடிக்கிறாரு, இனிமே மாறுன்னு நான் நம்பல, இனிமே மாறுன்னு நான் நம்பல. அது போல கடன் தலைக்கு மேல போயிடுச்சு, இனிமே மாறும் என்று சொல்லி நான் நினைக்கல. வியாதி, இந்த பலவீனம் இனி மாறதுக்கு வாய்ப்பே இல்லை. நானும் எவ்வளவோ பிரயாசப்பட்டேன், எவ்வளவோ சொன்னேன், கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை, என்னால நிற்க முடியல. இனிமே அந்த வியாதி மாறுமாங்கிறது எனக்கு மேல இனிமே நம்பிக்கை இல்லை. வேலை காரியங்கள், இதே போல திருமண காரியம், குழந்தை காரியம், இனிமே என் வாழ்க்கையில குழந்தை பிறக்குமா, இது உலகத்துல எடுத்தது எல்லாமே சில காரியங்களை முற்றுப்புள்ளி. ஏன்னா இனிமே என் வாழ்க்கையில எதுவும் இனிமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லி நான் தீர்மானித்திருக்கிற சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமீன், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா சக்கலத்தை மாற்றுகிறவர். நம்ம நினைக்கிறோம் இந்த இடத்துல நிறைய திருப்பி நீ எதிர்பார்த்து இனி முடிவு கட்டிட்டல்ல, இனிமே இதுல எனக்கு விடுதலை கிடைக்காது, என் லைஃப் ஃபுல்லா நம்ம இப்படிதான் இருக்கும்னு நினைச்சிட்டு நீனே தீர்மானிச்சுட்டல்ல, எனக்கு வாழ்க்கை மாத்திரம் தானே இப்படி இருக்குன்னு என்று சொல்லி நீ தீர்மானிச்சல, என்னுடைய வாழ்க்கை தானே இப்படி இருக்கு, என் வாழ்க்கை மட்டும் தானே இப்படி இருக்கு. இன்னைக்கு நிறைய நேரத்துல இப்படிதான் நினைக்கிறோம், என் வாழ்க்கை மட்டும் தான் இப்படி இருக்கு, மத்தவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க பாரு, மத்தவங்க வாழ்க்கையில எல்லாம் கூட இல்லை, ஆனா எனக்கு மாத்திரம் தானே இப்படி இருக்கு. ஆண்டவர் சொல்ல உனக்கு தான் இப்படி இருக்கு. அநேகர் மத்தியில உன்னை உயர்த்தி உன்னை பெரிய லெவல்ல கொண்டு வரணும்னா ஆண்டவர் இந்த சிறையிருப்பு ஆண்டவர் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துல இந்த நாலாவது வசனம் சொல்றாரு, கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்பது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும், எங்கள் சிறையிருப்பை திருப்பும். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர் நம்முடைய சிறையிருப்பை திருப்புவதற்காக வந்திருக்கிறார். ஏன்னா ஒரு வெள்ளம் அடிச்சு போது அது திடீர்னு திருப்ப முடியுமா? ஆண்டவரால மட்டும்தான் முடியும். விலங்குதான் விலங்கு இல்லையா?
ஆமாண்ணே.
வெள்ள இறங்கி, அதாவது அருவியில இருந்து உழுகிற தண்ணீரை அப்படியே ரிட்டர்ன் போக வைக்க யாரால முடியும்? வாய்ப்பு இருக்கா? மேல இருந்து அருவியில இருந்து உழுகிறது, உழுகிற தண்ணி அப்படியே ரிட்டர்ன் மேல ஏறுமா?
இல்லைண்ணே.
இல்ல. இது உலகத்தின் பார்வையில சாத்தியமற்றதுதான். மனிதனுடைய பார்வையில இது சாத்தியமற்றது. ஆனா தேவனுடைய பார்வையில சாத்தியமற்றது. ஆண்டவர் எதையும் மாற்ற முடியும். செங்கடலையே ரெண்டா பிளந்தவர், யோர்தானையே பின்னிட்டு போக பண்ணிய தேவன். இது தேவனுக்கு அற்ப காரியம். அன்று சமூகத்துல அதை தான் சொல்லி, விசுவாசி, உன் சிறையிருப்பு மாறும். முடிந்து போயிட்டு நீ நினைக்கிற அல்லவா, இனி என் வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற அல்லவா, சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு சாதகமா இல்லை எதிரா இருக்குன்னு சொல்லி நீ நினைக்கிற அல்லவா, அந்த காரியத்துல இருக்கிற சிறையிருப்பு உன் வாழ்க்கையில மாறும். அது எப்படிப்பட்டதா இருந்தது தெரியுமா? வாசிங்களேன், சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கலாம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதுல மூன்றாவது வசனமும் நான்காவது வசனத்தையும் வாசிக்கலாம்.
நான் கூப்பிடுகிறதுனால் இளை இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று.
ம்
என் தேவனுக்கு நான் காத்திருக்கையில் என் கண்கள் பூத்து போயிற்று.
ம் ம்
நிமித்தமில்லாமல் என்னை பயக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள்.
ம்
வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்து கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று.
விளங்குதா? இப்படிதான் இருந்தது வாழ்க்கை. நான் கூப்பிடுகிற நாள் இளைத்தேன். ஏன் இளைச்சு போறேன்? என் தொண்டை வறண்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறேன். என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் காத்திருக்கையால் என் கண்கள். ஒரு நேரம் சரி ஆண்டவர் எப்படியும் செய்வார்ப்பா, ஆண்டவர் என் வாழ்க்கையில மாற்றத்தை தந்துருவார் நீ காத்திருக்கிற. காத்திருந்து காத்திருந்து ஒன்றுமே இல்லை, கண்கள் பூத்து போனதான். ஏன்னா எது காரணம் இல்லாம பகைக்கிறாங்க. என்னை அழிக்கணும்னு தான் நினைக்கிறேன், என்னை சங்கரிக்க வேண்டும் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, எங்க போனாலும் எந்த சைட்ல போனாலும் எனக்கு பிரச்சனை, எந்த இடத்துல போனாலும் எனக்கு விடுதலை. ஒரு சிறையிருப்புனா அப்படிதான், எங்கேயும் விடுதலை இருக்க. சிறையிருப்பும் போது ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வச்ச ஒரு நிலைமை தான். எந்த சைடும் வழி இருக்காது, எந்த பக்கமும் கதவு அடைக்கப்பட்ட நிலை, எந்த இடத்துக்கு போனாலும் இருள் சூழ்ந்த ஒரு நிலைமை. இந்த நிலைமையில இருக்கும் பொழுது என் வாழ்க்கை இப்படித்தான். நான் ஆண்டவரை கூப்பிட்டு நிறைய நேரத்துல கூப்பிட்டுட்டேன், இதுக்கு மேல எனக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியல. ஆண்டவர் தான் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் நான் நம்புறேன். ஆனா ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டேன், எனக்கு இதுவரைக்கும் பதில் இல்லையே, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லைக்கு. அப்படித்தான் அவங்க சொன்னாங்க, சீயோனின் சிறையிருப்பு ஆண்டு திருப்ப வரைக்கும் சொப்பனம் காண்கிறவர். சீயோன் தேவனுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், சீயோன் தேவன் விரும்புகிறது. ஆனா அதுக்கே இன்னைக்கு சிறையிருப்புல விடுதலை இல்லாம ஒரு இருக்கும் போதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற வேலை வரும் பொழுது உன் சிறையிருப்பு மாறும். அதே போல சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல எண்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எண்பத்தி இரண்டு வாசிங்க.
எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது.
இருக்கு. எப்பப்பா இனிமே என் வாழ்க்கையில நீ தேய்ச்சி எனக்கு என்ன ஆக போகுது? இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. இது என்றைக்கு இனி என்ன நடக்க போகுது? இனி நட அதாவது இந்த சொப்பனம் காணும்பொழுதுதான் இனி நடந்து என் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, இனிமே என் வாழ்க்கையில அந்த நன்மை கிடைச்சி எதுக்குங்கிற அளவுக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலைமை. இனிமே இந்த விடுதலை எனக்கு தேவையா, இனிமே இந்த சிறையிருப்பு எனக்கு மாறி எனக்கு பிரயோஜனம் உண்டா என்று சொல்லி கலங்கி நிக்கிற காரியத்தை குறித்து தான் சொல்லுகிறார். அதே போல பாருங்க, அதே சங்கீதத்துல நூத்தி பதினாறுல மூணு வாசிங்க. சங்கீதம் நூத்தி பதினாறாவது சங்கீதம் மூன்றாவது வசனம்.
மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன்.
உம் இது உனக்கு மாத்திரம் இல்ல, நல்ல பிரச்சனை, உங்களுக்கு மாத்திரம் இந்த பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே வேதத்துல அநேகருடைய வாழ்வில இப்படிப்பட்ட ஒரு சிறையிருப்பு வந்தது உண்மை. அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினதும் உண்மை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நம்ம அதை புரிஞ்சுக்கணும். எனக்கு மட்டும் அப்படிங்கிறதுல வேதத்தில் இதற்கு முன்பு அநேகருக்கு என்ன செஞ்சு இந்த பிரச்சனை வந்தது உண்மை, சரிதானா?
ஆமாண்ணே.
உனக்கு மாத்திரம் இல்ல இந்த பிரச்சனை வந்தது உண்மைதான், உனக்கு மாத்திரம் இல்ல, இதே போல அநேகருக்கு வந்தது. ஆனால் தேவன் விடுதலை கொடுத்ததும் உண்மைதான். தேவன் என்ன செஞ்சார்? அதில் விடுதலை கொடுத்ததும் உண்மை. நீ அதை புரிஞ்சு கொள்ளணும். நம்ம பிரச்சனை மாத்திரம் பாக்குறோம், ஆனா விடுதலை கொடுத்ததை நம்ம மறந்து விடுகிறோம். வேதத்தில் இதற்கு முன் அநேகர் இந்த பிரச்சனை வந்தது உண்மைதான் சொல்ல, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். இது என் வாழ்க்கையில இனி என்ன இருக்கு? இன்னும் எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை எல்லாமே முடிந்து போன ஒரு நிலைமை. கனவு வேணா கண்டுக்கலாம், கனவுல கூட என்ன செஞ்சுக்கலாம், எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்று சொல்லி. ஆனா என் வாழ்க்கையில நேர்ல நடக்கிறதுக்கு இனி வாய்ப்பு இல்லை. நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து என் கண்கள் பூத்து போன ஒரு நிலைமை. அதே போல சங்கீதம் நூத்தி ப சங்கீதம் ஆறாம் சங்கீதம் இரண்டாம் வசனமும் ஏழாம் வசனத்தையும் வாசிங்க. சங்கீதம் ஆறாம் சங்கீதம் இரண்டாம் வசனமும் ஏழாம் வசனத்தையும் வாசிங்க.
என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன். என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று. என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று.
தங்கி போயிடுச்சு. அதே போல மூணாம் வசனத்தை பாருங்க. என் ஆத்மா மிகவும்
வியாகுலப்படுகிறது. கர்த்தாவே, இதுவரைக்கும் இரங்காதிருப்பீர்.
ஆஹ் எது வரைக்கும்பா எது வரைக்கும்பா இறங்காம இருப்பீங்க? இவ்வளவு ஒரு நெருக்கடி. அப்ப எவ்வளவு நாள் அதை காத்திருந்திருக்கணும்? இனி அவ்வளவுதான், என் பலனே இல்லை, செயல்படுங்கிறாங்க. எனக்கு நடக்கிறதுக்கே முடியாத ஆளை கொண்டு நடன்னு சொன்னா எப்படி முடிக்கும்? எந்திரிக்கவே முடியாத என்ன கொடுத்து நீ எந்திரிச்சு நடன்னு சொன்னா எப்படி இருக்கும்? முடிந்து போன நிலைமை. எத்தனையோ பேர் வேதத்துல சொல்லலாம், முப்பத்தி எட்டு வருடமா இல்லையா? அவன் கனவுல கூட நீ நினைச்சிருக்க மாட்டான் இல்லையா?
முப்பத்தி எட்டு வருடமா என்ன செஞ்சிருக்கிறான் ஒருத்தன்? வியாதி படுக்கையில இருக்கானா இல்லையா?
ஆமாண்ணே.
அவன் சிறையிருப்ப கர்த்தர் மாற்றினாரா?
மாற்றினார்ண்ணே.
அந்த சொல்ற ஒரு வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும். முப்பத்தி எட்டு வருடமாக என்ன செய்யறோம்? வியாதியாய் இருந்த ஒரு மனுஷன் அந்த குளம் கலக்கப்படும் போது அவனை தூக்கி சப்போர்ட் பண்ண ஒருத்தருமே இல்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இதே போலதான் யாருமே சப்போர்ட் பண்ணாத நிலவில என் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்து கர்த்தர் என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதுதான் இருக்கு. என் வாழ்க்கையில என்னைக்கு நன்மை வரும், என் வாழ்க்கையில இனி நன்மை வருமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு போராட்டம் நெருங்கி வருகிற காரியத்துல தான் பிரச்சனை. இனி நீ முடிவு பண்ணிட்ட, வேணா கனவு கண்டுக்கலாம், இதுல ஒரு அற்புதம் நடக்கும்னு கனவு கண்டு ஆண்டவர் அற்புதம் செஞ்சப்பறம் நான் இப்படி வாழ்வேன் அப்படி வேணாம், ஆனா நினைவுல நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கலாம். அப்படிதான் அந்த முப்பத்தி எட்டு வருட வியாதிகாரன் நினைச்சுப்பான். எங்க பார்த்தாலும் சப்போர்ட் இல்லை, படுக்கையாய் கிடக்கு. ஆண்டவர் இன்னைக்கு அதைத்தான் சொல்றாரு, உன் வாழ்க்கை எந்திரிச்சே நிக்க முடியாத நிலைமையில உன் வாழ்க்கை இருக்கான்னு பாரு. இனி அவ்வளவுதான் சொல்ற அளவுக்கு உன் வாழ்க்கை இருக்கான்னு பாரு. ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற வேலை வரும் பொழுது, ஏற்ற வரும் பொழுது உன் வாழ்க்கையில மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்க ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியமான காரியத்தின்படி உன் வாழ்க்கையில செய்யும். இன்னைக்கு நிறைய நேரத்துல இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு. என் வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கு, என் வாழ்க்கையில இனி மூளை முடிஞ்சு போச்சு, நான் கைவிடப்பட்டவனா இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறியா? ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஏற்ற வேலை வரும் பொழுது உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கிறது உண்மைதான். முப்பத்தி எட்டு வருடமா கடந்தவன் மனதுல எப்படி தோண்டி இருக்கும்? இன்னைக்கு எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கைய மாறுபடியாய் இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமா மாறும். நீ விசுவாசி, உன் வாழ்க்கையில ஆண்டவர் இதை மாத்திரம் என் வாழ்க்கையில இனி நடக்காதுன்னு நீ நினைச்சல்ல, இது மாத்திரம் என் வாழ்க்கையில இனிமே கிடைக்காதுன்னு நீ நினைச்சல்ல, ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில மாற்றத்தை நான் கொடுக்கிறேங்கிறார். அந்த முப்பத்தி எட்டு வருட வியாதிக்காரனுடைய வாழ்வில மாற்றத்தை கொடுத்த தேவன் இன்னைக்கு உன் வாழ்க்கையில என் வாழ்க்கையிலும் கொடுக்கிறது லேசான காரியம். முப்பத்தெட்டு வருடம் என் வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்முடைய வாழ்வில எப்படிப்பட்டதா இருக்கும்.
முப்பத்தெட்டு வருடத்துக்குள்ள உள்ள வாழ்க்கையிலோட நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில நாம சந்தித்ததை விட அவன் வாழ்க்கையில எவ்வளவு வருடமா இருந்திருப்பாங்க. அவன் முடிவு பண்ணியிருப்பான்ல, இனி என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அவன் முடிவு பண்ணியிருப்பான்ல, இனிமே எனக்கு நன்மை கிடைச்சி என்ன பிரயோஜனம், அந்த லெவலுக்கு தான் அவன் வாழ்க்கை போயிருக்கும். அவன் என்னைக்குமே விசுவாச அறிக்கையே அவன் செஞ்சதில்லை. ஆண்டவரை சந்திக்கும் போது அவன் அவன் வார்த்தை என்ன, அதை வாசிங்கள உங்களுக்கு புரியும். அதை வாசி நம்ம ஜெபம் பண்ண போறோம். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தை வாசிங்க. யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இருந்து வாசிங்க.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் என்னை முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
போதும், கவனிங்க. ஆண்டவர் வந்தவொடனே என்ன கேட்கிறாரு? படுத்திருக்கிறவன் இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் ஒன்றை நினைப்பாரு, ஒருவேளை என்னுடைய காரியங்கள் ஆண்டவருக்கு அறியாம இருப்பாரோ, நான் இத்தனை வருடமா என் பிரச்சனை மாறாம இருக்கு, இது ஆண்டவருக்கு தெரியாம இருக்குமோ அப்படின்னு நீ நானும் நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி என்ன கேட்டாரு? சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்டாரு. அவன் என்ன சொல்லணும்? இப்ப குருடர்களை போய் ஆண்டவர் சொஸ்தமாக்கும் போது சொன்னாங்க, ஆண்டவரே தாவீது குமாரன் எனக்கு என்ன செய்யணும் போது எங்களுக்கு கண்கள் பார்வை அடையணும். இப்போ இந்த ஆண்டவர் கேட்டாரு, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புறாயான்னு கேட்டா அவன் என்ன பதில் சொல்லியிருக்கணும்?
விரும்புகிறேன்னு சொல்லி
விரும்புகிறேன். ஆனா அவன் என்ன சொல்றான்?
தண்ணீர் கலக்கப்படும் போது.
ஒன்னும் எனக்கு குளத்துல கொண்டு போறதுக்கு ஆள் இல்ல, நான் போறதுக்குள்ள வேற ஒரு வந்து முந்தி இறங்கிடுதான். இவன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்த பிரச்சனைகளை தான் சொல்றான். அப்ப எந்த அளவுக்கு அவன் வாழ்க்கையில நன்மையே இல்லாம இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல எனக்கு நம்புற ஆண்டவரே, நம்புற அளவுக்கு தேவனுடைய வார்த்தையை நம்புற அளவுக்கு அவன் வாழ்க்கையில எதுவுமே நன்மை இல்லை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
அவன் அவன் முற்றிலும் அவன் இருதயத்துல அவனை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, அவன் இருதயத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாமே போராட்டம் மட்டும்தான் இருக்கு, நன்மையே இல்லை, நன்மையே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ உன் படுக்கை எடுத்துட்டு போ, முடிஞ்சிட்டுப்பா, உன் சிறையிருப்பினுடைய டைம், உன் காலம் முடிஞ்சுது. நம்ம அவனுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா முப்பத்தெட்டு வருஷம் படுக்கையில கிடந்தவன் எந்திரிச்சு நடந்தா எப்படி இருக்கும்? முடிவு பண்ணுன ஒரு வாழ்க்கை அப்படித்தானே? இனிமே என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் எவ்வளவு நாள் இருக்கோமோ அவ்வளவு நாளும் படுக்கையில தான், முடிஞ்சு போச்சு. இனிமே அந்த சிறையிருப்பு மாறாது. ஆனா ஆண்டவர் ஏற்ற வேலை வரும் பொழுது மாற்றலாம். அந்த மாற்றத்தை இந்த மாதத்துல ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமா இருக்கும். வாழ்க்கையில எது கடினமா இருந்துச்சு, எது பதில் இல்லாம இருந்துச்சு, எது வேதனை நிறைஞ்சிருந்துச்சு, எதுல உனக்கு சுற்றிலும் நெருக்க இருந்துச்சு, எது உன்னை கண்ணீர் வடிக்க வச்சது, எது உன் வாழ்க்கையில மாறாது என்று சொல்லி நீ சொப்பனத்துலதான் நடக்கும் என்று சொல்லி நீ நினைத்த காரியத்துல ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிற மாதம் இது. ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த முதல் காரியத்தின்படி சிறையிருப்பு, அது எப்படிப்பட்ட சிறையிருப்புனா சொப்பனம் காண்கிறது போல் இருந்த ஒரு வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பு மாறும், வாய்ப்பே இல்லை, இது எப்படி நடக்கும்? அதே போல இன்னும் அதை ஆழமா சொன்னோம்னா, பேதுரு சிறைச்சாலையில மறுநாள் காலையில என்ன ஆகும்? தூக்கு, அப்படிதானே?
ஆமாண்ணே.
மறுநாள் காலையில பார்த்தா பேதுருவுக்கு என்னச்சிடும், தலை வெட்டப்படும். அவன் போறம்போது அவனை தூதர்கள் கூப்பிட்டு போறாங்க. அவன் ஏதோ தரிசனம் காண்கிறது போலதான் போயிட்டு இருக்கான். தரிசன கண்களுக்கு போலதான் இருக்கு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில விடுதலை தரிசன கண்கள். என் வாழ்க்கையிலே அப்படி நடந்தது, என் வாழ்க்கையிலே அப்படி நடந்தது, கிரகிக்க முடியாது. ஏ அப்படி ஒருபட்ட ஒரு நன்மையை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவரா இருக்கா. ஆகவே இந்த மாதத்தை அவர் சொன்னபடி நடத்துவார், விசுவாசிப்போம். யாருக்கு அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை தேவையோ அவர்களுக்கு தான், சிறையிருப்பவர்கள் மட்டும்தான் இந்த விடுதலை. அந்த விடுதலையை ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார், விசுவாசிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் மீண்டுமாய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சிறையிருப்பில் இருப்பவர்களோடு உடன்படிக்கை, சிறையிருப்பை மாற்றும் தேவன். என்னென்ன சிறையிருப்பு இனி நடக்காது, கிடைக்காது என்று நாம் முடிவு பண்ணி இருந்த சிறையிருப்புல இருந்து விடுதலை கிடைக்கும். முடிவு பண்ணி வச்சிருந்தல, எதிர்பார்த்து எதிர்பார்த்து நொந்து போன ஒரு காரியம். நிறைய நேரத்துல அற்புதம் அநேக காரியத்தை கொடுத்துட்டாரு. இந்த ஒரு காரியத்துல எனக்கு சிறையிருப்புல மாற்றமே இல்லை, இனி வாய்ப்பு இல்லை, போயாச்சு, அவ்வளவுதான். அதுல ஆண்டவர் சொல்ல சொப்பனம் காண்பது போல ஒரு விடுதலைங்கிறாரு. அப்ப அந்த மாதிரி என் வாழ்க்கையில ஒரு அற்புத சூழ்நிலைக்கு தள்ளப்படல. இப்ப இதுக்கு முன்னாடி உனக்கு மாத்திரம் இந்த பிரச்சனை கிடையாது, இதுக்கு முன்னாடி அநேகருக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வந்து, ஆனால் அதுல தேவன் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். முடிந்து போன ஒரு வாழ்க்கை, முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட பிரச்சனை, இனி அவ்வளவுதான் சொல்லி தீர்மானிக்கப்பட்ட ஒரு பிரச்சனையில ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். சுற்றிலும் பிரச்சனை, இருதயத்துக்குள்ளேயும் பிரச்சனை, அவ்வளவு ஒரு போராட்டம் அந்த முப்பத்தெட்டு வருடம். அவன் சுற்றிலும் அவன் முப்பத்தெட்டு வருடத்துல அவன் சந்தித்த காரியம் எல்லாமே பிளஸ்ஸான காரியமே இல்லை, மகிழ்ச்சியான காரியம் கொஞ்சமே அவன்கிட்ட இல்லை. அவன் வியாகுலத்துல தான் கொட்டுறான். ஆண்டவர் இதுக்கு மேல என்ன இருக்கு? ஆமா, அந்த இடத்துல ஆமா ஆண்டவரேன்னு வேகமா சொல்ல விரும்பல அவன். தாங்க சொல்ல, ஆண்டவரே ஆமா ஆண்டவரே எனக்கு விடுதலை வேணும்னு அவன் சொல்லவே இல்லை. ஏன்னா இனிமே என்ன நடந்து என்ன போகுதுங்கிற அளவுக்கு அவன் தள்ளப்பட்ட ஒரு நிலைமை. ஆனா இன்றைக்கும் அந்த முப்பத்தெட்டு வருட வியாதிக்காரன் பேசப்படுகிறான், விலங்குதான். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். நீ சரித்திரமாய் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு தான், உனக்கு மட்டும்தான் அந்த நன்மை பிரயோஜனமா இருக்கும் என்று சொன்னால் அது உடனே உனக்கு விடுதலை கொடுத்திருப்பார். ஆனா உன் நிமித்தம் அநேகருக்கு இது பிரயோஜனமா இருக்கணும்னா உனக்கு சில நேரத்துல இந்த சிறையிருப்பிலிருந்து சொப்பனம் காண்பது போல ஒரு விடுதலை உன் வாழ்க்கையில நிச்சயமாய் வரும், கடந்து வரும். உனக்கு மட்டும் தேவைன்னா கேட்ட உடனே உடனே உனக்கு விடுதலை கிடைச்சிருக்கும், உடனே விடுதலை கிடைச்சிருக்கும். அந்த மாற்றத்தை கொடுக்க அந்த ஒரு ஆயத்தமா இருக்க கீழ்ப்படுகிறவர்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இன்றைக்கும் பேசப்படுகிறவர்கள் முப்பத்தி எட்டு வருட வியாதிக்காரர்கள் அநேகருக்கு அந்த விசுவாசத்துல பலப்படுவதற்காக நபர் வியாதிக்காரன் தான் தெரியும், முப்பத்தி எட்டு வியாதிக்காரன் பேர் கூட தெரியாது. ஆனா அவனுடைய வாழ்வில் நடந்த சம்பவம் இன்றைக்கும் நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்திருக்கு. இன்னைக்கு உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இன்னும் காலதாமதம் ஆகுதுன்னா உன் மேல ஆண்டவர் விருப்பம் இல்லைன்னு இல்ல, உன்னை கொண்டு அநேக பிரயோஜனமா இருப்பது. உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எப்படி இது மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி மாறிச்சுன்னு சொல்லி அநேகர் உன் நிமித்தம் இயேசுவை விசுவாசிப்பதற்காக சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் ஏற்ற வேலை வரும்போது உன் வாழ்க்கையில மாற்றம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த நாளிலும் கேட்ட சத்தியத்தினுடைய பிள்ளைகளை நடத்துங்க. ஒரு ஆத்மா கூட கெட்டு போவது தேவனுடைய விருப்பம் இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரியங்கள் உண்டு, அது தேவன் நன்மையாய் முடிய பண்ணுவார். இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்துறதுக்கு நன்றி. கேட்ட பிள்ளைங்களை நீ கேட்க போற பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமாக்கிட்டான். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே சொல்றேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவன நல்ல பிதா.